சென்னையில் இன்று மாலை கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளை பிரதமர் மோடி தொடங்கி வைக்கிறார். இதைத் தொடர்ந்து ஆளுநர் மாளிகையில் இன்று முப்பதுக்கும் மேற்பட்ட பாஜக நிர்வாகிகள் பிரதமர் மோடியை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்தான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நௌஷாத் வழங்க கேட்கலாம். நௌஷாத், வணக்கம். பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு என்னென்ன பாதுகாப்பு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டுள்ளன, விவரங்கள்.
போட்டியை அவர் தொடங்கி வைக்கிறார். இந்நிலையில் சென்னையில் பெருநகர காவல்துறை சார்பில் இருபத்தி இரண்டாயிரம் காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களுடன் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை பெரியமேட்டில் ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்கில் கேலோ இந்தியா போட்டியை தொடங்கி வைக்கும் நிலையில் குறிப்பாக சென்னை மாநகர காவல் ஆணையாளர் சந்தீப் ரத்தோர் தலைமையில் கூடுதல் காவல் ஆணையாளர்கள், இணை ஆணையாளர்கள் மற்றும் துணை ஆணையாளர்களுடன் கலந்தாய்வில் கலந்தாய்வு ஈடுபட்டது கூட பார்க்கப்படுது. இந்த நிலையில் பாதுகாப்பு ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னை காவல் கூடுதல் ஆணையாளர்கள், காவல் இணை ஆணையாளர்கள், காவல் துணை ஆணையாளர்கள், உதவி ஆணையாளர்கள், சட்ட ஒழுங்கு குற்றப்பிரிவு, போக்குவரத்து மற்றும் சிறப்பு பிரிவுகளின் காவல் அதிகாரிகள், ஆளுநர்கள், ஆயுதப்படை கமாண்டோ, தமிழ்நாடு சிறப்பு காவல் படை காவல் ஆளுநர்கள் உட்பட இருபத்தி ரெண்டாயிரம் காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களுடன் ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பிரதம நிகழ்ச்சி நடைபெறும் சென்னை பெருமேடு ஜவஹர்லால் நேரு விளையாட்டரங்கம், சென்னை விமான நிலையம், கிண்டி ஆளுநர் மாளிகை மற்றும் அடையாறு கடற்படை தளம் ஆகிய இடங்களில் அதன் சுற்றுப்புறங்களிலும் சென்னை செல்லும் வழித்தடங்களில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தீவிர சோதனைகள் மற்றும் கண்காணிப்பு பணிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். தீபிகா
நௌஷாத், கேலோ இந்தியா நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த பின் ஆளுநர் மாளிகையில் பிரதமர் நரேந்திர மோடியை யாரெல்லாம் சந்திக்க உள்ளனர், இது குறித்தான விவரங்கள்.
ஆஹ் தீபிகா குறிப்பிட்டது போல இந்த கேலோ இந்தியா விளையாட்டை குறிப்பாக மாலை ஆறு மணி வரை போட்டிகளை பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் குறிப்பாக ஆளுநர் ஆர் என் ரவி, முதல்வர் ஸ்டாலின், மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர் மற்றும் தமிழக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் பங்கேற்கிறார்கள். இந்த பங்கேற்பு குறிப்பாக முடிவடைந்தவுடன் அவர் சரியாக ஆளுநர் மாளிகையில் சென்று அவர் ஓய்வெடுக்கிறார். ஆளுநர் மாளிகை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் செல்கிறார். அதுக்கு பிறகு முப்பதுக்கும் மேற்பட்ட பாஜக தலைவர்கள் அவரை சந்திக்க இருப்பதாக தகவலியாக இருக்கிறது. குறிப்பாக ஆஹ் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மத்திய முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, ஆஹ் மேலும் வானதி சீனிவாசன் உள்ளிட்ட தேசிய பொறுப்பாளர்கள் மற்றும் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிளைகள், பாஜக பல்வேறு கிளை அமைப்புகள் இருக்கு. அந்த கிளை அமைப்புகளை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் உள்ளிட்டோர் மிக முக்கியமாக பங்கேற்பதாக தகவல் இருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே கல்வி பல்வேறு விமர்சனம் வைக்கப்பட்டதாக ஆளுநர் மாளிகையை பொறுத்த வரைக்குமே அது ஆளுநருடைய அரசு அங்கீ அரசு அதிகாரிகளுக்குரிய இடமே தவிர அது வந்து அரசியல்வாதிகள் பங்கேற்க இடமில்லை என்று ஏற்கனவே கருத்து தெரிவித்து பார்க்க முடியும். அந்த அடிப்படையில் பிரதமர் மோடி அவர்கள் இன்று பாஜக சார்ந்த நிர்வாகிகள் ஆலோசனை மேற்கொள்வது சர்ச்சை ஏற்படுத்தியிருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்தாலும் கூட இந்த சந்திப்பு மிக முக்கிய ஒன்றாக பார்க்க முடியும். ஏன்னா தொடர்ந்து தமிழகத்தில் பல்வேறு கட்சிகள் பாஜக மீது விமர்சனம் வைத்தாலும் கூட இந்த முறை பாஜக யாருடன் கூட்டணி வைப்பார்கள், அவர் எதிர் தேர்தல் எந்த அளவுக்கு இருக்கும் எதிர்பார்ப்பு நிலையில் இந்த சந்திப்பு என்பது முப்பது நிர்வாகிகள் சந்திக்கும் நிர்வாகி ஆலோசனை கூட்டம் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. தீபிகா,
தமிழகத்தில் பாஜக செயல்பாடுகள், நாடாளுமன்ற தேர்தல் கள நிலவரங்கள், கூட்டணி குறித்த அரசியல் ரீதியான கருத்து பகிர்வுகள் இந்த சந்திப்பின் போது இடம்பெற வாய்ப்புள்ளதா?
நிச்சயமாக தீபிகா, குறிப்பாக ஏற்கனவே அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்தார்கள். ஆனால் அது குறிப்பாக குறிப்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் மற்றும் அதிமுக நிர்வாகிகளும் தொடர்ந்து பல்வேறு கருத்து மோதல்கள் இருந்தது கூட பார்க்க முடியுது. கூட்டணி தர்மம் கூட பார்க்காமல் குறிப்பாக பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இது தொடர்ந்து நீடித்த நிலையில் குறிப்பாக அதி பாஜக அதிமுகவிலிருந்து விலகுவதாக, குறிப்பாக பாஜகவுடைய கூட்டணியை நாங்கள் முடித்துக் கொள்வதாக அதிமுக அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தது. இது மூலம் பல்வேறு இடங்களில் இது பாஜக பின்புறம் வந்து செயல்படுவதாக தெரிவித்த நிலையில் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கூட எங்களுடைய கூட்டணி தொடராது என திட்டவட்டமாக அதிமுகவுடைய பொதுச் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.